கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் சங்கீதங்கள் புஸ்தகம் 4ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம். அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த அந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர் என்று சொல்லி. இந்த நாளில் கூட அந்த அதிக சந்தோஷம் என்கிற வார்த்தைக்கு நேராக நான் உங்கள் கவனத்தை திருப்ப விரும்புகிறேன். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரி, இந்த நாளில் கூட நம்ம ஆண்டவருக்குள் எப்படி காணப்படுகிறோம்? சந்தோஷம் உள்ளவர்களாக காணப்படுகிறோமா? நம்முடைய சந்தோஷம் குறைந்து காணப்படுகிறதா என்பதையெல்லாம் அந்த நாளில் கூட நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அநேக சமயங்களில் நாம் சந்தோஷத்தை இழந்து தவிக்கிறோம். பலவிதமான பாரங்கள், கவலைகள் நம்மை நெருக்குகிறது. போராட்டங்கள், பிரச்சனைகள் நாம் சந்தோஷப்படாதபடி, ஆண்டவருக்குள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக காணப்படாத வண்ணம் பல விதத்தில் நம்மோடு போராடுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனாலும் இந்த சங்கீதக்காரனும் சொல்லுகிறார், எனக்கு அதிக சந்தோஷத்தை தந்தீர் என்று சொல்லி. அப்போ இந்த நாட்கள் கூட நாம் அந்த அதிக சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? இந்த நாளில் கூட அந்த சந்தோஷத்தில் நாம் காத்துக்கொள்ள வேண்டுமானால் எப்படி இருந்தால் நாம் அந்த சந்தோஷத்தை நாம் காத்துக்கொள்ள முடியும்? இந்த நாளில் கூட அநேகர் சந்தோஷத்தை இழந்து தவிப்பதற்கு காரணம் என்ன? இந்த சங்கீதக்காரன் சொல்கிறாங்க பாருங்கள், உலகத்தார் மனுஷனுக்கு தானியமும் திராட்சரசமும் இருந்தால் அவங்க அது சந்தோஷம். ஆனால் ஆண்டவர் நமக்கு தருகிற சந்தோஷம் அப்படிப்பட்டதான சந்தோஷம் அல்ல, அது நித்திய சந்தோஷம். அது என்றென்றைக்குமாய் தேவனோடு இளைப்பாறுதலுக்கு நம்மை பிரவேசிக்க செய்யக்கூடிய சந்தோஷம். அதை தான் இந்த சங்கீதக்காரன் அதிக சந்தோஷம் என்று சொல்லுகிறார். இன்னும் கூட நான் பவுல் கூட சொல்லுகிறார், நீங்கள் எப்போதும் சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்று சொல்லி. அப்போ இந்த கடைசி நாட்களில் இந்த நாட்களுக்கும் நமக்கு என்ன காணப்பட வேண்டும்? தேவனுடைய விலையேறிய சந்தோஷத்தை நாம் காத்து கொள்ள வேண்டும். அதிக அதிகமாக நமக்குள்ளே காணப்பட வேண்டும். அதை பெற்று நாம் என்ன பண்ண வேண்டும்? அனுபவிக்கும்படியாக தான் தேவன் இந்த பூமிக்கு வந்து கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு எழுந்தருளி போனார். நமக்கு விலையேறிய சந்தோஷத்தை தரும்படியாக, விலையேறிய அந்த சந்தோஷத்தை பொக்கிஷமாக நாம் இருதயத்தில் பெற்று அனுபவிக்கும்படியாக, ஒவ்வொரு நாளும் அதில் மகிழ்ந்து களி கூறும்படியாக தேவன் அப்படியா நமக்கு அப்படிப்பட்டதான் ஒரு பெரிதான சிலாக்கியத்தை அந்த கல்வாரி சிலுவையில் சிந்தின ரத்தத்தின் மூலம் பெற்று தந்திருக்கிறார்.
சங்கீதக்காரன் சொல்லுகிறார் பாருங்க. அப்போ இந்த நாட்கள் கூட சங்கீதக்காரன் வார்த்தையின் பிரகாரமாக நமக்குள் கூட அதிக சந்தோஷத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். அப்போ அதிக சந்தோஷம் நமக்குள் காணப்பட வேண்டுமானால் நமக்குள் என்ன காணப்படக்கூடாது? அந்த உலகத்தின் குறித்துதான பாரங்கள் காணப்படக்கூடாது. உலகத்து மனுஷனை போல அந்த திராட்சரசத்தினாலும் தானியத்தினாலும் நம்ம உள்ளம் பாரம் அடையக்கூடாது. உலக பிரகார நன்மைகளுக்காக பாரம் அடையக்கூடாது. தேவன் தருகிற ஆசீர்வாதங்களுக்காக நம் உள்ளத்தில் ஒரு நாம் எப்படி காணப்பட வேண்டும்? அவருக்குள் சந்தோஷமாக காணப்பட வேண்டும். தேவன் நமக்கு தந்த எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் ஒவ்வொரு நாளும் அந்த ஆசீர்வாதத்தில் நாம் நிறைந்தவர்களாக, நம்ம ஒப்படைத்தவர்களாக, கர்த்தரே நமக்கு எல்லாம் செய்கிறார் என்று நாம் அவருக்குள் காணப்படும் போது அப்போது அவருடைய வெளியேறிய சந்தோஷம் நமக்குள் காணப்படும். அப்போ அவருடைய வெளியேறிய சந்தோஷம், அந்த மனமகிழ்ச்சி நமக்குள் காணப்படும் போது ஆண்டவர் என்ன செய்வார்? நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல் எல்லாம் நமக்கு அருளை செய்வார். அநேகருடைய ஜபங்களுக்கு தடையாக காணப்படுவது என்ன? ஆண்டவருக்குள் சந்தோஷமாக இல்லை. ஆண்டவர் குறித்து என்ன பேசுவே, என்ன எப்படி காணப்படுவாங்க? ஆண்டவரோடு வெறுப்பாக, விரக்தியாக, அவருக்கு விரோதமாக முறுமுறுத்து கொண்டு, அவருக்கு விரோதமாக பேசிக்கொண்டு, அவருக்கு இஷ்டமானதை செய்யாமல், அவருக்கு எப்படி காணப்படுவாங்க? அவருக்கு ஒரு எதிரியை போல அவரிடத்துல என்ன பண்ணுவாங்க? பல விதமாக முறையிட்டு கொண்டு, ஆண்டவரே இதை சொன்னீரே அதை சொன்னீரே என்று சொல்லி உள்ளத்தில் சமாதானம் இல்லாமல் காணப்படுவார்கள். அவரோடு என்ன இல்லை? அவங்களுக்கு ஒரு சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, அந்த நாளில் கூட நமக்குள்ள தேவனுடைய வெளியேறிய சந்தோஷம் காணப்படும் போது மாத்திரமே தேவன் நம்முடைய எல்லா ஜெபங்களுக்கும் பதில் தர முடியும். இதைதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அப்பொழுது அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளச் செய்வார். அப்போ இந்த நாட்கள் கூட அவர் நமக்கு தந்த அந்த அதிக சந்தோஷத்தை நாம் காத்து கொள்ள வேண்டும். அந்த அதிக சந்தோஷத்தினால் நாம் நிறைந்திருக்க வேண்டும். அந்த அதிக சந்தோஷம் நம் உள்ளத்தில் எப்போதும் காணப்பட வேண்டும். இந்த அதிக சந்தோஷம் நம் உள்ளத்தில் காணப்படும் போது மாத்திரமே தேவன் நம்முடைய ஜெபங்களுக்கெல்லாம் பதில் தந்து நம்மை நடத்துகிற விதத்தில் நமக்கு போதுமானவராக நமக்கு வெளிப்படுவார். அப்படியாக இந்த சங்கீதக்காரன் கூட இந்த அதிக சந்தோஷத்தை தேவனிடத்தில் அனுபவிக்க காரணம் என்ன? தேவனை எப்படி அவர் கூப்பிட்டார்? நீதியின் தேவனே, என் நீதியின் தேவனே என்று சொல்லி கூப்பிடுகிறார். அதை கூட பாருங்கள், 4ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அப்போ இந்த நாட்களில் கூட நம்முடைய தேவனை நாம் எப்படி அறிந்திருக்கிறோம்? நம்முடைய தேவன் ஒரு நீதியுள்ள தேவன். அப்போ நமக்கு என்ன, அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல.
கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. அப்போ இந்த நாட்கள் கூட நம்முடைய தேவன் எப்படி இருக்கார்? நீதியின் தேவனே என்று சொல்லி அவர் கூப்பிட்டு இருக்கிறார். அதுதான் முதல் 4ஆம் சங்கீதம் முதல் வசனத்தில் வாசிக்கிறோம். அப்போ இந்த நாட்கள் கூட நம்முடைய தேவன் நீதி உள்ள தேவன், எல்லாருக்கும் நீதி செய்கிறவர். அவரிடத்தில் அநீதி இல்லை, அவரிடத்தில் அக்கிரமம் இல்லை. அவர் பொய்யுரையாத தேவன். தேவன் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல, மனமாற ஒரு மனுபுத்திரன் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா என்று சொல்லி வேத வசனம் சொல்கிறது. அப்போ நம்முடைய தேவன் நீதி உள்ள தேவனாக இருக்கிறார். அவர் நீதி உள்ள தேவனாக இருந்த போது தான் பாருங்கள், அந்த கீழ்ப்படியாமை நிமித்தம் ஆதாமை ஏவாள் கீழ்ப்படியாமை காண்பித்த போதும் அவர்களுக்கு இரக்கத்தை கட்டளையிட்டு அவர்களுக்கு தோல் உடையை தந்து அவர் அந்த தோட்டத்தை விட்டு மாத்திரம் அவர்களை அனுப்பினார். அவர்கள் அந்த தோட்டத்தை விட்டு வெளியே வந்த போதும் அவர்களை நேசித்தார். அவருடைய நீதியில் அவர் வழி விலகி போகவில்லை. இந்த நாட்களை பாருங்கள், உலகத்தில் பாருங்கள், யாராவது ஏதாவது ஒரு பிள்ளைகள் குற்றங்கள் செய்துவிட்டு அவங்களுக்கு என்ன செய்கிறாங்க? பயங்கரமான தண்டனை. அவர்களை என்ன பண்ணுறாங்க? வெறுத்து விடுகிறார்கள். அந்த சிறு குற்றத்தை நிமித்தம், பிள்ளை நிமித்தம் ஒரு நிர்வாகத்தை வேலை செய்து அவங்க என்ன பண்ணுறாங்க? அந்த நிர்வாகத்தை விட்டு பல விதமான பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே ஆண்டவர் என்ன பண்ணுறார்? ஒரு சின்ன அவர்கள் என்ன பண்ண பனிஷ்மெண்ட் கொடுத்து அவர்களை மீண்டுமாக நேசித்து மீண்டுமாக அந்த மனுக்குலத்தை தம் பக்கமாக இழுத்து கொள்ளும்படியாக அவர் நீதி உள்ளவராகவே காணப்பட்டார். அப்போ இந்த நாட்கள் கூட நாம் நம்முடைய தேவன் நீதி உள்ள தேவன், அவர் அநீதியே செய்வதில்லை, அவரிடத்தில் பட்சபாதமே இல்லை என்று சொல்லி நாம் நன்றாக அறிந்திருக்கும் போது நமக்கு அவர் தந்த சந்தோஷம் நம்மில் நிலைத்திருக்கும். தேவன் ஏதோ தவறு செய்து விட்டது போல, நாம் எங்கே சரியாக செய்வது போல அநேக சமயங்கள் நாம் என்ன பண்ணுறோம்? அதை சிந்தித்து கொண்டு இருக்கிறோம். நான் எவ்வளோ முயற்சி செய்தேன், நான் எவ்வளோ பிரயாசப்பட்டேன், நான் எப்படியெல்லாம் ஜெபித்தேன், எப்படியெல்லாம் காணப்பட்டேன், அவருக்கு முன்பாக இருந்தேன், உண்மையாக இருந்தேனே, இது எனக்கு நடக்கவில்லையே, தேவன் இப்படி செய்து விட்டாரே, என்னை இவன் இந்த விஷயத்தில் கைவிட்டு விட்டாரே என்று சொல்லி அநேகர் புலம்புகிறார்கள், அநேகர் துக்கிக்கிறார்கள். ஆனாலும் நம்முடைய தேவன் அப்படி கைவிடுகிற தேவன் அல்ல. நம்முடைய தேவன் நீதி உள்ள தேவனாக இருக்கிறார். நம்முடைய தேவன் நீதி உள்ள தேவன் என்று நாம் அறிந்திருந்தோம்னா அவர் நாம் என்ன பண்ண மாட்டோம்? குற்றம் சாட்ட மாட்டோம், அவரிடத்தில் பிழை கண்டுபிடிக்க மாட்டோம். யோபு அதனால தான் பாரு சொல்கிறார் பாருங்க, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்துக்கொண்டார், கர்த்தருடைய நாமத்திற்கு சோத்திரம் என்று சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய பெரிதான சோதனையில், பிரச்சனையில், போராட்டங்கள் அவருடைய வார்த்தை பாருங்க. அதுபோல் இந்த நாட்களில் கூட நாம் நம்ம தேவன் நடத்துகிற விதங்களில் எல்லாம் அவருக்கு நாம் துதியும் சோத்திரமும் செலுத்தக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். நமக்கு வரக்கூடிய நெருக்கங்கள், பிரச்சனைகள் எல்லாம் நாம் அவரை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். இப்படியாக நாம் அதிக அதிகமாக மகிமையும் கனத்தையும் துதியும் சோத்திரத்தையும் அவருக்கு செலுத்தும் போது அவர் தந்த அதிக சந்தோஷம் நமக்குள்ளே காணப்படும்.
அடுத்தபடியாக சொல்லப்பட்டிருக்கிறது, நீதியின் பலிகளை செலுத்தி அவர் மேல் நம்பிக்கையாருங்கள். அப்போ அந்த நாட்களை கூட நாம் அதிக அதிகமாக அவருக்கு துதி செலுத்த வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இந்த கடைசி நாட்கள் கூட தெய்வ ஜனங்கள் அதிக அதிகமாக தேவனை துதிக்க வேண்டும், அதிக அதிகமாக சோதரிக்க வேண்டும், அதிக அதிகமாக அவரை மகிமைப்படுத்த வேண்டும். இப்படியாக நாம் அவரை துதித்து சோதரித்து மகிமைப்படுத்தும் போது நமக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனையிலிருந்து விடுவித்து நமக்குள்ள ஒரு பெரிதான சந்தோஷம் அதிகமாக காணப்படும். துதியினால் சோதரத்தினால் கிருபை பெருகும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த நாட்கள் கூட நாம் அதிக அதிகமாக ஆண்டவரை துதிக்க சோதரிக்க ஆண்டவர் நமக்குள்ள என்ன பண்ணுவார்? பெரிதான கிருபையை தருவார். அவருடைய கிருபையினால் நம்மை நிரப்புவார். அப்படியாக அவருடைய புதிதான கிருபை நம்மை நிறைக்க நிறைக்க நம்ம உள்ளத்தில் பெரிதான சந்தோஷம் காணப்பட்டு கொண்டே இருக்கும். நாம் சந்தோஷத்தை ஒருபோதும் இழந்து போவதில்லை. நமக்குள்ள அவர் தந்த சந்தோஷம் நித்திய சந்தோஷமாக நிலைத்திருக்கும். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாட்கள் நாம் கூட எப்படி காணப்படுகிறோம்? அப்படி அதிக சந்தோஷத்தை காத்துக்கொள்ள நாம் கூட ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருக்குள்ள ஆண்டவரிடத்தில் வாஞ்சி உள்ளவர்களாக காணப்படுவோமாக. அவருடைய நீதி தேவனே என்று கூப்பிடுவோமாக. அவரிடத்தில் நீதியின் பலிகளை செலுத்தி அவரிடத்தில் நம்பிக்கையாக இருப்போமாக. அவரை நம்புகிற நம்ம நம்பிக்கை எப்படி காணப்படணும்? அது ஒரு விலையேறியதாக காணப்பட வேண்டும். அவரை நாம் எந்த விஷயத்திலும் சந்தேகப்படாமல் நாம் அவரிடத்தில் அதிகப்படியான நம்பிக்கையோடு காணப்பட வேண்டும். அதனால தான் பாரு, அன்பு, நம்பிக்கை, விசுவாசம் மூன்றும் ஒன்றை ஒன்றை சம்பந்தப்படுத்தி அந்த கொரிந்திய நிருபக்காரன் பேசியிருக்கிறார். அப்போ இந்த நாட்கள் கூட நமக்கு அவரிடத்துல ஒரு பெரிதான நம்பிக்கை காணப்பட வேண்டும், ஒரு பூரணமான நம்பிக்கை காணப்பட வேண்டும். ஆண்டவர் நன்றாக துதித்து சோதரித்து நாம் அவர் மீதே நம்பிக்கை உள்ளவர்களாக ஜீவிக்கும் போது தேவன் நிச்சயமாகவே நம்மை உயர்த்துவார். அடுத்தபடியாக அவர் என்ன பண்ணுறாரு? ஒவ்வொரு நாளும் தம்முடைய முகத்தின் ஒளியை நம்மேல் பிரகாசிக்க பண்ணுகிறார். முகத்தின் ஒளி என்று சொல்லும்போது எதை காண்பிக்கிறது? அவருடைய வெளிச்சம். நாம் அவரிடத்தில் அதிக சந்தோஷமாக இருக்கும்போது அவருடைய வெளிச்சம் நம்ம மீது ஒவ்வொரு நாளும் காணப்படும். அவருடைய வெளிச்சத்தை ஒவ்வொரு நாளும் நம்ம மத்தியில் அனுப்பி கொண்டே இருப்பார். அவருடைய வெளிச்சம் குறைந்து போவதில்லை. அவருடைய வெளிச்சம் நம்ம அதிக அதிகமாக காணப்படும். நாம் அவருடைய வெளிச்சத்துக்குள்ளே ஒவ்வொரு நாளும் கடந்து போய் கொண்டே இருப்போம். நம்ம இருள் சூழ்வதில்லை, அந்தகாரம் நம்மை தொடுவதில்லை, அக்கிரமத்தின் கிரியை நம்மிடத்தில் நெருங்கி வருவதில்லை. அப்போ இந்த நாட்கள் கூட நம்ம முழுவதுமாக தாழ்த்தி தேவனுடைய கரத்தில் ஒப்படைப்போமாக. ஆண்டவர் நமக்கு அதிகமான சந்தோஷத்தை தருகிற தேவனாக இருக்கிறார். உலகத்தாருக்கு தருகிற சந்தோஷத்தை போல அல்ல. பாருங்க, உலக பிரகாரமாக ஒரு மனுஷன் பாருங்க சொன்னான், நான் பாருங்க எனக்கு பாருங்க ஒரு பெரிய அம்பராத்து ஒன்று இருக்குது, இதில் எல்லாம் பண்ணுவேன், தானியத்தை எல்லாம் நிறைவாக சேர்த்து வைத்து நான் புசித்து குடித்து இளைப்பாறுவேன் என்று சொன்னார். ஆனால் அந்த மனுஷனுக்கு ஆண்டவர் என்ன சொன்னார்? மதிகேடனே, இன்று இரவு உன் ஆத்துமா எடுத்துக்கொள்ளப்பட்டால் நீ என்ன செய்வாய் என்று சொல்லி கேட்டார். அதுபோல் இந்த நாட்கள் அநேகர் உலக பிரகாரமாக நன்மைகள் இருந்துவிட்டால், ஆசீர்வாதங்கள் இருந்துவிட்டால் அதன் பின்பாக அநேகர் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கை, இந்த வாழ்க்கை ஒரு நித்தியமான வாழ்க்கை இல்லை. என்றைக்காக இருந்தால் நாம் இந்த உலகத்தை விட்டு ஒரு நாள் கடந்து செல்ல வேண்டும் என்பதை அறியாதவர்களாக அவர்கள் அப்படியாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த நாளில் கூட நமக்கு தந்த வாழ்க்கை அப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கை இல்லை. அது நமக்கு தேவன் தந்திருக்கிற வாழ்க்கை நித்திய வாழ்க்கை. அவர் அந்த நித்திய வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ள நாம் எப்போதும் அவருக்குள் அதிக சந்தோஷம் உடையவர்களாக காணப்படும் போது, ஜீவிக்கும் போது தேவன் நிச்சயமாகவே நம்மை பலப்படுத்தி அந்த அதிக சந்தோஷம் உள்ள அந்த நித்திய ராஜ்யத்தில் நித்திய ஜீவனில் பிரவேசிக்க தேவனோடு என்றென்று களி கூர்ந்து மகிழ்ந்திருக்கும்படியாக தேவன் கிருபை செய்வார். அதனால் அந்த நாளில் கூட நம்ம முழுவதுமாக தாழ்த்தி ஒப்படைப்போம். நம்முடைய சந்தோஷத்தை காத்துக்கொள்வோம். நம்முடைய சந்தோஷம் குறைந்து போயிருந்தால் ஆண்டவரிடத்தில் சொல்லுவோம், ஆண்டவர் உம்முடைய பெரிதான சந்தோஷத்தை என்னை நிறைத்து காத்துக்கொள்ளுங்கப்பா, நீர் எங்களுக்கு தந்த சந்தோஷத்தை நான் ஒருபோதும் இழந்து போய்விடக்கூடாது என்று சொல்லி நாம் கூட தாழ்த்துவோம். நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கூட நீர் எங்களுக்கு தந்த அந்த நல்ல வசனத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு தந்த அந்த அதிக சந்தோஷத்தை நாங்கள் காத்துக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. உலகத்தாரை போல நாங்கள் காணப்படாதவொன்னும் ஆண்டவரே அந்த அதிக சந்தோஷத்தில் நிலைத்து நிற்க கிருபை செய்யுங்க. அந்த அதிக சந்தோஷத்தை காத்துக்கொள்ள நாங்கள் கூட ஆண்டவரே நீர் நீதி தேவன் என்பதை அறிந்து கொள்ள இந்த நாள் எங்களுக்கு உதவி செய்தீங்க. நீதியின் பலிகளை செலுத்தி உம்மிடத்தில் நம்பிக்கையாக இருக்கும்படியாக நீர் எங்களுக்கு உதவி செய்தீங்க. அப்போ அதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பெரிதான வெளிச்சம் எங்களுக்குள் காணப்படும் போது அந்த அதிக சந்தோஷத்தை நாங்கள் ஒருபோதும் இழந்து போவதில்லை அப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொரு முறை பிள்ளைகளும் ஆசீர்வதிங்க. அதிக சந்தோஷம் நான் நிறைத்து ஒவ்வொரு நாள் நடத்துங்க. கனமகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.